ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு வந்து தொண்ணூற்றி ஐந்து மார்க் எப்படி சந்தோஷமாக இருக்கும்? அவன் கேட்குறாங்க. கேட்ட உடனே மாணவன் சொல்கிறான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், தொண்ணூற்றி ஐந்து மார்க்கு, நான் நூறுக்கு தான் கஷ்டப்பட்டுருக்கேன், தொண்ணூற்றி ஐந்து கிடைத்தாலே பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம் தான். ஆசிரியர் கேட்குறாரு, மற்ற மாணவர்களுக்கு எல்லாமே தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, நூறு வரைக்கும் இருக்குது, உனக்கு மட்டும்தான் தொண்ணூற்றி அஞ்சு, இப்போ சந்தோஷமாக இருக்குமா? ஐயோ அது எப்படி சார், என்னை விட எல்லாருமே நல்ல மார்க்கு, நான் மட்டும்தான் தொண்ணூற்றஞ்சு. இந்த பதில் சொல்ல. சரி, உனக்கு இப்போது அறுபது மார்க்கு கிடச்சிருக்கு ஒரு பாடத்துக்கு, இப்போ எப்படி ஃபீல் பண்ணும்? அறுபது மார்க்கா? எனக்கு என்னங்க, நான் வந்து நூறுக்காக கஷ்டப்பட்டுருக்கோம், நூறு கிடைச்சாதானே அது ஒரு பெரிய விஷயம், எல்லோரும் என்ன மதிப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும் அப்படி சொல்ல. இங்கே பாரு, மற்ற மாணவர்களுக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, உனக்கு மட்டும்தான் கிளாஸில் வந்து அறுபது மார்க்கு அப்படி சொல்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மற்றவங்கள விட நல்ல மார்க் இருக்குல்லன்னு பதில் சொல்ல. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்க, நாம் என்ன சம்பாதிக்கிறோமோ அந்த சம்பாதியத்தை விட மற்றவங்க எல்லாம் கம்மியாக சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நினைப்பும் தவறு. நான் என்ன பொசிஷனில் இருக்கணும் அதை விட மற்றவங்க எல்லாம் கம்மியான பொசிஷனில் தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நினைப்பும் தவறு. என்னுடைய வீடு தான் பெருசாக இருக்கணும், இந்த தெருவிலேயே மற்றவங்க வீடு எல்லாம் என் வீடை விட சிறுசாக தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நினைப்பும் தவறு. மற்றவங்களை விட நான் வளரணும்னு நினைக்கக்கூடியது பிரம்மாண்டமான வாழ்க்கைக்கு அடையாளம் தான். ஆனால் முதல்ல நினைக்கக்கூடிய நினைப்பு அது வேண்டாம்.